வேறு லெவலில் சூப்பரான எபிசோட் வந்துருச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஆர் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூட்டிட்டாக இருக்கும். அப்பன்னு பார்த்து நம்ம சிபிக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சுத்தமாக வந்து தெரியாமல் இருக்காங்க. ஜானு வேறு அடுத்தடுத்த நிகழ்ச்சி ஃபங்க்ஷன் வச்சுக்கிட்டே போகிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறது, என்னால் எந்த விதத்துலையும் முடிவெடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சம்யுக்தா யதார்த்தமாக உள்ளே வந்து போகிறாங்க. என்ன சிபி, உனக்கு ஒரே சந்தேகமாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன், என்ன செய்யணும் சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அவள் கழுத்தில் கயிறு இருக்கும்போதே அவள் இவ்வளோ உரிமையாக வந்து பேசிக்கிட்டு இருக்கா. நீ அவகிட்ட போய் பேசி பிடிக்கலை ஏதாவது காஜா பண்ணியாவது வேணான்னு சொல்லி சொல்லு. ஜானு அம்மாவை யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாது. தமிழ் சொன்னால் மட்டும்தான் கேட்பாங்க. உனக்கு கூட இந்த வீட்டில் மரியாதை கிடையாது. உன்னை விட பெரிய இடத்துல இருக்கிறவ தான் தமிழ். என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி சம்யுக்தா வந்து சொல்கிறப்ப சமயம் வந்து கத்துறாங்க. சொன்னாலும் சொல்லாட்டாலும் அவள் சொன்னது தான் இங்கே நடக்கும். வேணா போட்டி வச்சுக்கலாமா? சரி சரி ஒத்துக்கிறேன், தமிழ் தான் இந்த வீட்டில் பெரிய ஆள், அதனால் தமிழை வச்சு தான் நீ காரியத்தை சாதிக்க முடியும். உன் கையில் காலில் விழுந்தாலும் சரி ஏதாவது ஒன்று பண்ணு அப்படின்னு சொல்லும்போது நீ சொன்ன ஐடியாவும் நல்ல ஐடியா தான், அதுக்குன்னு காலில் விழுவ முடியுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக வந்து போகிறாங்க. நம்ம சிபி வந்து தமிழ்கிட்ட வந்து பேசலான்னு சொல்லிட்டு அப்பன்னு பார்த்து பிரேம் வந்து கேட்குறாங்க, என்னம்மா நான் சொன்னதெல்லாம் சொல்லிட்டேன்ல, இப்போதைக்கு வேறு வழி இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. தமிழ் உன்கிட்ட நான் கொஞ்சம் தனியாக பேசணும் அப்படின்னு கேட்குறாங்க. உடனே எதுக்குங்க இப்பயே வா தனியாவா, அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க அப்படின்னு ஜாட மாதிரியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வேற ரொமான்டிக்காக வந்து பேசுகிறாங்களே, இதெல்லாம் என்னால் காது கொடுத்து கேட்க முடியலன்னு அமுதாவும் வெண்பாவும் யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏய் அவள் என்னெல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கா, சிபி வந்து அப்படிப்பட்ட பையன்லாம் கிடையாது, இருப்பினும் அவள் ரொம்ப சந்தோஷமாக இருக்காமா, அதை பார்க்க பார்க்க என்னால் முடியலங்கிற மாதிரி வெண்பா வந்து யோசிக்கிறாங்க. வெளியில் வந்தால் ஜானு கிட்ட நடிக்க வேண்டியது இருக்குது, எனக்கும் சிபிக்கும் வாழ்க்கை வேணாம், அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வாழட்டுங்கிற மாதிரி நான் ட்ராமா ஆட வேண்டியது இருக்குது. என்னோடய கோவம் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே போகுது. சரி அவங்க என்ன பேசுகிறாங்கங்கிற விஷயத்த நான் கேட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வெண்பா மாட்டுக்கும் ஓரமாக போய் நிற்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம பொண்ணை பார்த்தீங்களாங்க, சிரிக்க கூட மறந்துட்டா, என்ன பண்ணுறது, எல்லாம் தமிழ் கையில் பிடிமானம் அதிகமாகிட்டே போகுது அப்படின்னு கணேசனும் ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. தமிழ் எனக்காக நீ ஒரு விஷயத்தை வந்து செய்யணும். என்னங்க சொல்கிறீங்க, புருஷன் கேட்டால் என்னங்க செய்ய மாட்டேன், உங்களுக்கு என்ன வேணும், எதுவாக இருந்தாலும் அசத்திடுறேன் அப்படின்னு தமிழ் வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து கேட்குறாங்க. முத முதல்ல நீங்கள் கேட்குறீங்க, நான் வேணான்னு நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக எனக்காக நீ பாட்டிக்கிட்ட வந்து பேசணும். என்ன பேசணும் அதுவும் தெளிவாக சொல்லுங்களேன், சிபியாத்தான் என்ன பேசுகிறாருன்னு கேட்போன்னு சொல்லிட்டு வெண்பா வந்து ஒட்டி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி இந்த ஃபங்க்ஷன் இப்போதைக்கு வேணாம், தடுத்து நிப்பாட்டிடு. சரி அப்புறம் எதுக்குன்னு காரணம் கேட்பாங்க, நீங்களே யோசிச்சு சொல்லுங்கள். ஜானு மாட்டை ஏதாவது எதிர்த்து பேச முடியுமா? பேசணுன்னா ஸ்ட்ராங்கான ரீசன் வேணும், சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி செம்மையாக வந்து சிரிச்சுக்கிட்டே வந்து கேட்குறாங்க. ஏய் என்னை பார்த்து சிரிக்காத, உங்களை பார்த்து நான் சிரிக்கக்கூடாதா? சரிங்க, உங்களை பார்த்தாலே எனக்கு சிரிக்கணும் தான் தோணுதுங்கிற மாதிரி காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அத்தான் எவ்வளோ சீரியஸாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவ என்ன சிரித்து சிரித்து வந்து பேசி அத்தானோட மனசை வந்து மாற்றணும்னு முடிவில் இருக்காளா? அது கண்டிப்பாக வந்து நடக்கவே நடக்காதுன்னு வெண்பா கனவு கோட்டை கட்டிக்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்கள், ரீசன் இல்லாமல் அவங்க முன்னாடி நிற்க முடியாது. கரெக்டு, சரியான ரீசன் வேணும். ஒருவேளை எனக்கு உன்னை பிடிக்கல அப்படின்னு சொல்கிறியா? இதை நீங்கள் மண்டபத்திலேயே சொல்லிட்டீங்க. ஜானு கேட்டாங்களா? வேறு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது, சரி அப்படியே அதே விஷயத்த உல்டாவாக சொல்ல வேண்டியதா? நீ வந்து ஜானுக்கிட்ட வந்து சொல்லு, நீ சொன்னால் தான் எல்லாரும் கேட்பாங்களே. அப்படியா, நான் சொன்னால் கேட்பாங்களா? என்னங்க நான் சொல்லியிருந்தா மண்டபத்தில் அவங்க கேட்கவே இல்லை, இதெல்லாம் எப்படிங்க என்னால் சொல்ல முடியும்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல என்ன இவ இப்படி பண்ணுறா, வேறு ஏதாவது யோசிங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை தமிழ் நீயே ஏதாவது பெஸ்ட்டாக வந்து யோசிச்சுட்டு எனக்கும் உனக்கும் செட் ஆகலை, எனக்கு இந்த வாழ்க்கை வேணான்னு நீயே போய் சொல்லிடுறியா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், நீங்கள் தான் என்னோடய வாழ்க்கை, அதை யாராலையும் மாற்ற முடியாது. சிபி சார் வேண்டாம் வேண்டான்னு சொல்லி விலகி போடுறத விட இந்த வாழ்க்கை நம்மளோடதுன்னு ஏற்றுக்கிற வழியை பாருங்கள். உங்களுக்கு வேறு ஆப்ஷனே இல்லை. மற்றவங்களாக இருந்தால் 3-4 ஆப்ஷனை வந்து கொடுப்பாங்க. ஆனால் நம்ம ஜானுமா எது சரியான விடையோ அந்த ஆப்ஷனே வந்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. நீங்கள் டிக் பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, நானே போய் சொல்கிறேன். ஓ நீங்களே போய் சொல்கிறீங்களா? எப்படி போய் சொல்லுவீங்க? நீங்கள் சொன்னால் அவங்க என்ன கேட்கவா போகிறாங்க அப்படின்னு சொல்லும்போது, சரியான நம்மள வீக்னஸை வந்து கண்டுபிடிச்சி இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கா. என்ன என்னை பார்த்தா வந்து தைரியசாலி இல்லைன்னு நினைக்கிறியா? சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறியா? ஆல்ரெடி உங்கள் பாட்டி நல்ல நாள் பார்த்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து செய்யணும்னு ஆசைப்பட்றாங்க. அதுக்கான நேர அவகாசம் எப்போன்னு எனக்கு தெரியல, ஆனால் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இப்பயே வந்து ஏதாவது ஒன்று அதிரடியாக எனக்கு வேண்டாம், நான் இங்கே இருக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போயே இங்கேயே இந்த ஃபங்க்ஷனை நடத்தி முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் சௌரியம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இவ இப்படியெல்லாம் பயமுறுத்துறா, உண்மையிலே நம்ம பாட்டி கண்டிப்பாக இப்படியெல்லாம் செய்யக்கூடியவங்க தான், இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொன்னோன்னே வேக வேகமாக வந்து மாடிக்கு வந்து வராங்க. வந்தது இல்லாமல் நான் இப்படி அசிங்கப்பட்டு போயிட்டேனே, அவ என்ன ஈஸியாக வந்து சமாளிச்சிட்டாளே அப்படின்னு சொல்லும்போது, எல்லாம் இந்த சம்யுக்தானால தான் வந்த வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு? சம்யுக்தா அவ மேலே சம கோவத்தில் இருக்கேன், அவள் எப்படி தெரியுமா என்னை வந்து கலாய்க்கிறா அப்படின்னு சொல்லும்போது, ஏன் நீ இல்லாட்டி கேட்க வேண்டியதானே உங்கள் பாட்டிக்கிட்ட? அதெல்லாம் செட் ஆகாது, பாட்டிக்கிட்ட பேசணும்னு வச்சுக்கேன் இப்பயே இந்த ஃபங்க்ஷனை நடத்தி முடிச்சிருவாங்க, என்னால் எதுவும் பேச முடியாது, இப்படி தான் தமிழ் என்கிட்ட சொல்லி மிரட்டுறா. அப்புறம் என்ன சொன்னா தெரிஞ்சுக்கலாம், இங்கே என்ன கதையாக சொல்லிகிட்டு இருக்கேன், போ இங்கேருந்து அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சம்யுக்தாவை ரூமை விட்டு வெளியில் தள்ளி கதவை வந்து தாப்பா போடுறாங்க. என்ன இவன் இப்படியெல்லாம் கோவப்படுறான் அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா நீ எப்படி இருக்க, நீ தான் சிபிக்கு ஐடியா கொடுத்தியா?
அச்சச்சோ, இவ்வளோ மொக்கையான ஐடியா வந்து கொடுக்குறியே, நானே போய் என் வாழ்க்கை வேணான்னு ஜானு கிட்ட வந்து சொல்லுவேனா? ஐயையோ, இந்த மொக்க ஐடியா இப்படியெல்லாம் இவர் யோசிக்க மாட்டாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ இதை பார்த்த வேலை தானா அது அப்படின்னு ரொம்ப வந்து சந்தோஷமாக சிரிச்ச முகமாக பேசுகிறாங்க. என்னடி சிரிச்சுக்கிட்டே இருக்க? ஆமாம், உன்னை இப்போதைக்கு இந்த ரூமை விட்டு வெளியே போக சொல்லியிருக்காரு. கூடிய சீக்கிரம் நீ யார், எவ்வளோ பெரிய சதிகாரி, எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு உன்னை நிரந்தரமாக இங்கேருந்து அவர் அனுப்ப தான் போகிறாரு. சரி, அது வரைக்கும் பார்த்துக்க. நீ யா போனால் வாழ்க்கையில் உருப்பிடுவ. அவராக உன்னை துரத்தி விட்டாருன்னா வாழ்க்கை தான் வேஸ்ட்டாக போகும். புரிஞ்சுக்கிட்டா சரி. சத்தியமாக நீ எல்லாம் புரிஞ்சிக்க மாட்ட, எனக்கும் ஒரு என்டர்டெயின்மெண்ட்லாம் இருக்காது. நீ இங்கேயே இருக்கிறனா இருன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல இது எல்லாத்தையும் வெண்பா வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இவ என்ன நாளுக்கு நாள் வந்து செம்மையாக ஹாப்பினஸ் ஆகிட்டே போகிறா அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா மாட்டுக்கு ரூமுக்கு வராங்க. ரூமுக்கு வந்தோடனே உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க வெண்பா. அப்பா, நீங்கள் என்னப்பா எனக்காக வந்து செஞ்சுருக்கீங்கன்னு கேட்குறாங்க. அவளை பார்த்தீங்களா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கான்னு, வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து சமையல்லேருந்து எல்லாம் வந்து தூள் பண்ணிக்கிட்டு இருக்கா. என்னால் எதுவுமே வந்து செய்ய முடியல. வேணும்னா நீ கிச்சனில் போய் சமமா அப்படின்னு சொல்லி கணேசனும் கலாய்க்கிறாங்க. என்னங்க நம்ம பொண்ணோட வாழ்க்கையில் நீங்களே இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? பின்ன எனக்கு என்ன, எதுவாக இருந்தாலும் என் பின்னாடி வந்து நில்லுங்க. நான் எது செய்யறதா இருந்தாலும் கரெக்டாக இருக்கணும். உன் பொண்ணு தானே சொன்னால், கடைசியில் ஏதாவது ஒரு காரியமாவது கரெக்டாக செஞ்சாலா அப்படின்னு சொல்லி கணேசனும் வந்து கடுப்பில் வந்து கேட்குறாங்க. எல்லாரும் ஒத்துமையாக வந்து செயல்படலான்னு பார்த்தா இங்கே எல்லாரும் தமிழ் பேச்சை தான் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்மளால் இப்போதைக்கு அமைதியாக இருக்க வேண்டியதான். ஜானுவுக்கு தமிழ் மேலே ஒரு அதிருப்தி வரும், அது வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும். ஏங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடக்குமா? ஜானு மனசில் தான் மிகப்பெரிய கோட்டை கட்டி வச்சிருக்காளே, இது எல்லாம் புரியாமல் இல்லை. ஏதாவது ஒரு விஷயம் வந்து கிடைக்கும். தமிழ்கிட்ட ஏதாவது ஒரு இது இருக்கான்னு நம்ம பார்க்கணும். அவங்க சொந்த ஊருக்கு போயிட்டு நான் விசாரிச்சுட்டு வரேன். அவங்க யார் எப்பேற்பட்டவங்கன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அடுத்தது ஏதாவது செய்ய முடியும். அதை விட்டால் வேறு வழியே இல்லை. சரிப்பா, நீங்கள் சொன்னதும் கரெக்டு தான், ஏதாவது இருக்கான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க வெண்பாவும் கணேசனும். ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்கட்டும், நிச்சயம் அதை வச்சு தான் நம்ம ஏதாவது ஒரு யோசனை வந்து பண்ண முடியும் அப்படின்னு திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. சிபி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க என்ன பண்ணலான்னு. அப்பன்னு பார்த்து ஜானு வந்து நம்ம சொன்ன மாதிரியே வந்து போய் கேட்டால் இப்பயே வந்து ஏதாவது செயின் ஏதாவது கொடுத்துட்டா என்ன பண்ணுறது? அதனால நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஜானு முன்னாடி கேட்கும்போது யோசிச்சு தான் பார்க்கணுங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப ஜானு வந்து செயின் எடுத்து பார்க்குறாங்க.